நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. உயிரை தந்ததால், உருவம் தந்ததால், உறவை தந்ததால் நன்றி இயேசுவே. வாழ்வை தந்ததால், வளமும் தந்ததால், வாழ வைப்பதால் நன்றி இயேசுவே. உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இண வைப்பதால், உந்தன் அன்பை என்றும் பெறுவதால், உன்னில் என்னை இணைய வைப்பதால், உந்தன் பாதையில் எந்தன் பாதங்கள் வழி நடக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, என்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். தாயுமானதால், தந்தையானதால், நண்பரானதால் நன்றி இயேசுவே. எந்த நாளிலும் என்னில் வாழ்ந்திடும் சொந்தமானதால் நன்றி இயேசுவே. மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், மன்னிக்கின்ற மனதை தந்ததால், மனிதநேய சிந்தை தந்ததால், விடியல் நோக்கியே இந்த வாழ்வையே அர்ப்பணிக்க ஆசை தந்ததால் நன்றி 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 இயேசுவே. நன்றி பாடுவேன் இனிய இயேசுவே, வாழும் நாளெல்லாம் போற்றி பாடுவேன். என்னை தேடியே வந்த தெய்வமே, இன்று முன்னையே வாழ்த்தி பாடுவேன். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா 40ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனங்கள். என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். எருசலேமுடன் பட்சமாய் பேசி அதன் போர் முடிந்தது என்றும் அதன் அக்கிரமம் நிவர்த்தியாயிற்று என்றும் அது தன் சகல பாவங்கள் நிமித்தமும் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது என்றும் அதற்கு கூறுங்கள் என்று உங்கள் தேவன் சொல்கிறார். இந்த 1ஆம் 2ஆம் வசனம் வந்து ஒரு ஆறுதலான வசனம். அந்த ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகமே வந்து 66 புத்தகங்கள் கொண்டது. அதில் வந்து இந்த 39 அதிகாரம் வந்து பழைய ஏற்பாட்டை குறிக்கும். இது வந்து ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 66 அதிகாரம் இருக்கிறதுனால 66 ஆகமங்கள் கொண்ட ஒரு வேத புத்தகத்துக்கு, ஒரு பைபிளுக்கு ஒப்பமையாக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த 39 அதிகாரமும் பழைய ஏற்பாட்டை தான் குறிக்குது. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து நியாயப்பிரமாணம் மாதிரி இருக்கும். இயேசுராஜாவே நியாயப்பிரமாணம் மாதிரி அதில் வந்து 39 அதிகாரத்துலையும் இருக்கும். ஆனால் 40 அதிகாரத்துலேருந்து பாருங்கள், ஒரு கிருபையை பெற்ற வசனங்களாக இருக்கும். அதான் 39 அதிகாரமும் பழைய ஏற்பாட்டை குறிக்கும், மீதி உள்ள 27 அதிகாரமும் புதிய ஏற்பாட்டை குறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 40 அதிகாரமே பாருங்க ஒரு ஆறுதலின் வசனமாக தான் தொடங்குது. என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள். இந்த நாளில் கூட ஆறுதல் இல்லாமல் எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க, ஜனங்கள் இருக்கிறாங்க, தேறுதல் இல்லாமல் இருக்கிறாங்க. அதுக்காகவே இந்த வசனம் என்ன செய்து எழுதி வைக்கப்பட்ட மாதிரி என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம வந்து மக்களை ஆறுதல் படுத்துகிற ஊழியம் தான் நாம் என்ன செய்யணும். ஆண்டவர் வந்து இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து எல்லாருக்கும் ஆறுதலை கொடுத்தார், தேறுதலை கொடுத்தார். அவங்க வந்து அவர் வாயின் வார்த்தைகள் வந்து கிருபை பொருந்தினதாக இருந்ததுன்னு நம்ம பார்க்குறோம். அது நோயாளிகளை சுகமாக்குச்சு, பாவத்தில் இருக்கிறவர்களை விடுவித்தது, கட்டுண்டவர்களை விடுதலையாக்கியது, மரித்தவர்களை லாசருவே வெளியே வா அப்படின்னு சொன்னோன்னே எழுப்பி கொண்டு வந்தது. இப்படி வந்து அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் வல்லமை உள்ள வார்த்தைகளாக இருந்தது. என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், ஆறுதலின் வார்த்தைகள், தேறுதலின் வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டது. கிருபை பொருந்திய வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து புறப்பட்டது. யாரையுமே அவர் வந்து என்ன செய்யல, கடிந்து பேசவில்லை. அவர் வந்து ஒரே ஒரு தடவை மட்டும் என்ன செய்வார், கடிந்து பேசுவார். எங்கன்னா தேவாலயத்தை வந்து அவங்க வந்து வியாபார வீடா ஆக்கி எல்லாம் அதில் வந்து பறவைகள் எல்லாத்தையும் விற்கிறதுக்கு வச்சுருப்பாங்கல்ல, அப்போ தான் வந்து அவர் வந்து என்ன செய்வார், கோவப்படுவார். கோவப்பட்டு என் பிதாவின் வீட்டை நீங்கள் வியாபார வீடாக்க ஆக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டி கவுத்து என்ன செய்வார், அனுப்பி விட்டுருவார் சத்தம் போட்டு. அந்த இடத்துல மட்டும்தான் அவர் கோவப்படுவதை நம்ம வேத புத்தகத்தில் பார்க்க முடியும். மற்றபடி அவர் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் நான் இருக்கிறேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர் சாந்தம் உள்ளவராக, மனத்தாழ்மை உள்ளவராக இந்த வேத புத்தகத்தில் அவருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்குறோம். அவர் 3 வருடங்களும் அவருடைய வாழ்க்கையில் அவர் வந்து சாந்தமுள்ளவராக, போதக சமர்த்தனாக, கிருபை பொருந்தின வார்த்தைகளை சொல்லுகிறவராக என்ன செய்றார், காணப்பட்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அவர் வந்து இந்த பாவியான ஸ்திரியை கூட என்ன செய்தார், அவர் மற்றவங்களாம் குற்றம் சாட்டும் போது அவர் வந்து குற்றம் சாட்ட மாட்டார். ஒரு விபச்சார ஸ்திரியை கண்டுபிடிக்கும் போது அவர் சொல்லுவார், உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் கல்லெறிய கடவன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அப்பவும் பாருங்க, அவங்க அந்த அம்மாவை வந்து என்ன செய்வாங்க, கருணையோடு அவர் என்ன செய்வார், நானும் உன்னை ஒருத்தர் உன்னை ஆக்கினக்களாக தீர்க்கல, நானும் உன்னை ஆக்கினக்களாக தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அனுப்பிவிடுவார். யாரையும் அவர் கடிந்து பேசினவரே இல்லை. ஆனால் கானானிய ஸ்திரீ வரும்போது கூட அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, மேசையில் இந்த பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போட மாட்டோம் அப்படிம்பார். அது வந்து அந்த அம்மா எப்படி விசுவாசத்தில் இருக்காங்கன்னு டெஸ்ட் பண்ணுவார். அப்போ அந்த அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நாய்க்குட்டிகள் மேசையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே, அப்போ சரியே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவுன்னு சொல்லி அனுப்புவார். அப்படி வந்து அவருடைய வார்த்தைகள் ஃபுல்லாகவே கிருபை பொருத்தினதாகவே இருந்தது. சவுலை பவுலாக மாற்றம் கூட அவர் சொல்லுவார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே அப்படிதான் அவர் சொல்லுவார். அவர் வந்து உடனே நீ என்ன அப்படி பண்ண, இப்படி பண்ண, அவர் வந்து கடுமையாக பேசலை. அன்பின் வார்த்தைகள், சமாதானத்தின் வார்த்தைகள், இரக்கத்தின் வார்த்தைகள் அவர் பேசினதுனால்தான் அநேகர் அவர் பின்பாக செல்ல முடிந்தது. இன்று வரைக்கும் இயேசு அப்படின்னாலே சமாதான பிரபு என்று சொல்லி இயேசுவை எல்லாரும் பிடிக்கும். எல்லா இயேசுவை பிடிக்காத ஆட்களே கிடையாது. அந்த மாதிரி இயேசு என்றாலே அவர் எல்லாவற்றிலும் அவர் வந்து கிருபை பொருந்திய வார்த்தைகளை பேசுகிறவர், சமாதான பிரபு என்று சொல்லி எல்லாரும் என்ன செய்வாங்க, அவரை நேசிக்கிறவாங்க, நேசிப்பாங்க. எனக்கு இயேசுவை பிடிக்கும், ஆனால் கிறிஸ்தவங்களை தான் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க சில பேர். அப்படி வந்து இயேசுவை வந்து யாருமே பிடிக்கலைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர் கருணை உள்ளவர், கிருபை பொருந்தியவர், கிருபையான வார்த்தைகளை பேசியவர், ஆறுதலான வார்த்தைகளை பேசியவர், தேறுதலான வார்த்தைகளை பேசியவர். அவரையே நாம் தெய்வமாக கொண்டிருக்கிறபடியால் நாம் நன்றியோடு அவரை துதிப்போம். தேவனாம் நித்திய ஜீவனாம் ஒரே திருச்சூதன் மனுவேலனார், பாவிகள் எங்கள் பாவம் மாறவே பார்த்திபன் தேவபாலனா, மேசியா இயேசுநாயனா, எமை மீட்கவே நரநாயினார், எமை மீட்கவே மேசியா இயேசுநாயனார் என்று ஒரு அருமையான பழைய பாடல் உண்டு. நம்முடைய தேவன் அவர், நித்திய ஜீவன் அவர், திருச்சுதன் மனுவேலன் அவர் எங்களுடைய பாவம் மாறத்தான் இந்த உலகத்திலேயே வந்து பாலனாக பிறந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியம் உள்ளவர்கள். அப்பாமே நன்றியோடு துதிக்கும் இந்த நேரத்தில் எங்களோடு பேசினீங்க. என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள் என்று சொன்ன.